Praise the Lord. ஒவ்வொரு டியூஸ்டேவும் கிறிஸ்டியன் ஹிஸ்டரி அப்படிங்கிற வகையில ஒவ்வொரு மிஷினரி ஸ்டோரியை பத்தி நம்ம பார்த்துட்டு வரோம். இன்னைக்கு அந்த வகையில நம்ம பார்க்க போற மிஷினரி யாருன்னா Amy Carmichael. அந்த அம்மையாரை பத்தி தான் நம்ம பார்க்க போறோம். அன்பு கூறாமல் கொடுக்க முடியும், கொடுக்காமல் அன்பு கூற முடியாது என்ற கூற்றின் அடையாளமாக வாழ்ந்தவர் தான் இந்த Amy Carmichael அம்மையார். இவங்களை பத்தி சொல்லணும்னா 1867ஆம் ஆண்டு டிசம்பர் 16ல வட அயர்லாந்துல பிறந்தவர். இவங்க சின்ன வயசுல இருந்தே நல்ல பக்தி மிகுந்த குடும்பத்துல வளர்ந்ததுனால சின்ன வயசுல அவங்களுடைய வாழ்க்கையை ஆண்டவருக்காக அர்ப்பணித்து வாழ்ந்தவங்க. அங்க இருக்கிற பகுதியில நீல நிற கண்களை உடையவர்களா தான் எல்லாருமே இருந்தாங்க. ஆனா இந்த அம்மையாருக்கு மட்டும் பாத்தீங்கன்னா பழுப்பு நிற கண்கள் இருந்திருக்கு. ஸோ இதற்காக அவங்க ஜெபித்துமே அந்த கண்கள் மாறவே இல்லை. கொஞ்ச நாள் அவங்களுக்கு இந்தியாவுல ஊழிய அழைப்பு கிடைக்குது. ஸோ இந்திய மக்களுடைய கண்கள் பழுப்பு நிறமா இருந்ததை பார்த்து ஆண்டவருக்கு நன்றி சொல்றாங்க. இதற்காக தான் ஆண்டவர் எனக்கு இந்த கண்களை கொடுத்திருக்கிறார். அது மாத்திரம் இல்லாம அவங்களுக்கு நரம்பு சம்பந்தப்பட்ட நோய் இருக்கிறதுனால அடிக்கடி அவங்க பலவீனம் அடைந்து படுக்கையில இருப்பாங்களாம். ஆனாலும் கொஞ்சம் கூட மனம் தளராம ஆண்டவருக்காக ஓட ஆர்வமா இருந்தாங்களாம். அவங்களுடைய 18வது வயதுல கெஸ்விக் அப்படிங்கிற ஒரு கூட்டத்துல கலந்துக்கிறாங்க. அந்த கூட்டத்துல ஹட்சன் டெய்லரும் ராபர்ட் வில்சன் அவங்க ரெண்டு பேரும் தேவனுடைய வார்த்தையை பிரசங்கிக்கிறாங்க. அந்த வார்த்தைகளின் மூலியமா அதிகமா ஈர்க்கப்பட்டு ராபர்ட் வில்சனுடைய வளர்ப்பு மகளாவே அவங்க மாறுறாங்க. அந்த வில்சன் அநேக காரியங்களை அவங்களுக்கு சொல்லி கொடுத்து வளர்த்துறாங்க. அது மாத்திரம் இல்லாம உலக மிஷினரி இயக்கத்துல இவங்களையும் இணைத்து நிறைய மிஷினரிக்கான ட்ரைனிங்கை வந்து அவங்க கொடுக்கறாங்க. நிறைய இடங்கள்ல Amy Carmichael Missionary ட்ரைனிங்கை வந்து அவங்க எடுத்துக்கிறாங்க. அந்த பயிற்சியை அவங்க மேற்கொள்ள மேற்கொள்ள இன்னும் அதிகமா தூண்டப்படுறாங்க ஆண்டவருக்காக வைராக்கியமா ஊழியம் செய்யணும்னு சொல்லிட்டு. ஒரு நாள் மாலை பொழுதுல அவங்க ஜெபித்துட்டு இருக்கும் பொழுது ஒரு பயங்கரமான சத்தம் Amy Carmichael அசைத்தது. அது என்ன சத்தம்னா, ஊழியத்திற்கு புறப்பட்டு போ என்ற வார்த்தை அவங்க காதுகள்ல தொனித்து கொண்டே இருக்கிறது. அந்த வார்த்தைகளை அவங்க கேட்ட உடனே இதே மாதிரிதான் 1887ல அந்த ஹெஸ்விக் கூட்டத்துல ஹட்சன் டெய்லரும் ராபர்ட் வில்சனும் பேசின அந்த வார்த்தைகளை மீண்டுமாய் இந்த சத்தம் நினைப்பூட்டுகிறத அவங்க உணர்றாங்க. உடனே ஆண்டவர் சமூகத்துல ஒப்பு கொடுக்கறாங்க. இதோ நான் ஊழியத்துக்கு புறப்பட்டு போறேன்னு சொல்லி ஒப்பு கொடுத்து அவங்க மிஷினரி இயக்கத்துல போய் பதிவு செய்யறாங்க. இதெல்லாம் ஆசியாவுக்கு கிளம்பி போறாங்க. அந்த டைம்ல அவங்களுக்கு உடம்பு சரியில்லாதனால ஜப்பான் போறாங்க, இலங்கை போறாங்க. இந்த மாதிரி பல இடங்களுக்கு போயிட்டு அவங்க திரும்பி வந்துடுறாங்க. அவங்களுடைய 27வது வயதுல பெங்களூருக்கு வராங்க. அப்ப அந்த பெங்களூர்ல சின்ன பிள்ளைங்க, இளம் பெண்கள் பாதிக்கப்படுறத அவங்க வந்து பார்க்குறாங்க. நிறைய சமுதாய தீமைகள் நடக்கிறத அவங்க பார்க்குறாங்க. ஸோ அதெல்லாம் பார்த்து இதுக்கு ஏதாவது சொல்யூஷன் கண்டுபிடிக்கணும், அதுக்காக தமிழ் கத்துக்கணும்னு சொல்லி ஆர்வமா இருக்காங்க. ஸோ அந்த டைம்ல தான் திருநெல்வேலியில வாக்கர் தம்பதியர் வந்து ஊழியம் செய்துட்டு இருந்தாங்க. தமிழ்ல ஊழியம் செய்துட்டு இருந்தாங்க. ஸோ அதற்காக அந்த அம்மையார் திருநெல்வேலி பட்டணத்திற்கு கடந்து வராங்க. அந்த திருநெல்வேலி பட்டணத்துல இன்னும் பெண்களுக்கு நடக்கிற பல கொடுமைகளை பார்த்து அவங்க ரொம்ப சோர்ந்து போறாங்க. அந்த காலத்துல வந்து கடவுளர்கள் அப்படின்னு சொல்லி ஒரு முறைமை வந்து ஃபாலோ பண்ணாங்களாம். அப்ப பூசாரிகள் வந்து அந்த பெண்களை வந்து விபச்சார ஆசைகளுக்கு யூஸ் பண்ணிப்பாங்களாம். ஸோ அதே மாதிரி வந்து பணத்துக்காக நிறைய குடும்பங்கள் வந்து பெண் குழந்தைகள்ல வந்து கோயில்ல விற்று போடுகிற நிலைமை அந்த இடத்துல பரவிட்டு இருந்துச்சாம். ஜாதி கொடுமை, உடன்கட்டை ஏறுதல், தேவதாசி முறைகள்னு சொல்லி இந்த மாதிரி பல கொடுமைகள் பெண்களுக்கு விரோதமா நடந்ததாம். அது மாத்திரம் இல்லாம பொட்டு கட்டி கொடுத்தல் அப்படிங்கிற ஒரு முறைமை ஃபாலோ பண்றாங்க. அது என்ன அப்படின்னா, பெண் குழந்தைகள் பிறந்தாலே வந்து கோயிலுக்கு வந்து கொடுத்துருவாங்களாம். ஸோ அந்த குழந்தைகள் பிறந்து எல்லாமே அந்த பிறந்ததுல இருந்து அந்த குழந்தைகள் அங்கதான் இருக்கணும், அவங்களுக்கு கல்யாணம் எல்லாமே வந்து அந்த கோயில்ல இருக்கிற சில பூசாரிகள் அந்த மாதிரி இவங்க தான் வந்து அவங்கள யூஸ் பண்ணிப்பாங்க. அவங்க அதுக்கு மூலியமா பிறந்த குழந்தைகள் வந்து தவறா அவங்க பயன்படுத்தப்பட்டாங்க. ஸோ இப்படிப்பட்ட ஒரு கொடுமையான சூழ்நிலைகள் எல்லாமே நடந்துட்டு இருந்தது. இதை எல்லாத்திற்கும் எதிராக Amy Carmichael குரல் கொடுத்தாங்க. ஸோ இதற்கு விரோதமாக ஒரு குழந்தைய வந்து இந்த மாதிரி பொட்டு கொட்டி கொடுத்தல் அப்படின்னு சொல்லி ஒரு முறைமையை இது பண்ணும்போது அந்த குழந்தையை தப்பித்து Amy Carmichael ஓடி வந்துதான். ஸோ அதுல இருந்து அவங்க வைராக்கியமா அந்த குழந்தைகளுக்காக நின்று மீண்டு டோனா ஊர்ல இப்படிப்பட்ட நிலைமையிலிருந்து மீட்ட குழந்தைகளுக்காக ஒரு ஆசிரமத்தை கட்டி அதுல வந்து அவங்க அநேக காரியங்களை அந்த குழந்தைகளுக்கு செஞ்சாங்க. அந்த குழந்தைகளுக்காக எதிர்த்து நின்றாங்க. ஸோ பல பெண்களின் போராட்டங்கள், உடன்கட்டை ஏறுதல், தேவதாசி முறையை ஒழித்தல், இது எல்லாத்துலயும் Amy Carmichael முயற்சி அதிகமாவே இருக்கு. இந்த மாதிரி பண்ணும்போது 1951ஆம் ஆண்டு அவங்க உடல்நிலை சரியில்லாத காரணத்தினால இறந்து போறாங்க. அவங்க கடைசி மூச்சு வரைக்கும் அந்த குழந்தைகளுக்காக மட்டுமே குரல் கொடுத்தாங்க. அவங்க வந்து உடல்நிலை சரியில்லாதனால 20 வருஷம் அவங்க படுக்கையில இருந்திருக்கிறாங்க. அந்த படுக்கையில இருந்தபோது கூட நிறைய புக்ஸ் எழுதி அந்த புக்ஸ் மூலியமா வர காசை கூட இந்த இயக்கத்திற்காக தான் அவங்க செலவு பண்ணியிருக்கிறாங்க. இன்னைக்கு இவங்களுடைய வாழ்க்கையில இருந்த இயேசப்பா நமக்கு கற்றுத்தரக்கூடிய காரியம் என்ன அப்படின்னு சொல்லி பார்த்தீங்கன்னா, பைபிள்ல அழகான ஒரு வார்த்தை இருக்கு இல்லையா? நன்மை செய்யும்படி உனக்கு திராணி இருக்கும்போது அதை செய்யத்தக்கவர்களுக்கு செய்யாமல் இராதேன்னு சொல்லிட்டு Amy Carmichael சொன்னது போலதான் அன்பு கூறாமல் கொடுக்க முடியும், கொடுக்காமல் அன்பு கூற முடியாது. அதனால நம்ம மைக்கு பிடிச்சி ஸ்டேஜ் ஏறினாதான் ஊழியம்னு இல்லை. நம்ம இந்த மாதிரி மற்றவர்களுக்கு அன்பு கொடுக்கும் பொழுது அதுவும் ஒரு ஊழியம்தான். நம்மளால முடிந்த வரைக்கும் மற்றவர்களுக்கு கொடுத்து உதவும் பொழுது ஆண்டவர் அதன் மூலியமா மகிமைப்படுவார். Thank you.